பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மற்றும் நல்ல காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை நடத்துவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பை குறித்து நாம் தியானித்து வருகிறோம். இன்றைக்கும் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்போடு சம்பந்தப்பட்ட நபர்கள் என்றுதான் தலைப்பிலே நாம் இன்றைக்கு அவருடைய தாயாகிய மரியாளை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய தாயாகிய மரியாளை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். காபிரியேல் தூதன் வந்து ஒரு ஒரு ஆச்சரியமான அதே நேரத்திலே ஒரு மிகப்பெரிய ஒரு செய்தியை மரியாளுக்கு கொடுக்கிறார். மரியாளுக்கு அந்த செய்தி கொடுக்கப்பட்ட பொழுது மரியாள் புருஷனை அறியாத கன்னிகை, ஒரு புருஷனுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிற கன்னிகை. அப்படிப்பட்ட ஒரு கன்னிகை இடத்துல வந்து தேவதூதன் சொல்லுகிறான், நீ கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாய் என்று சொல்லி சொல்லுகிறான். அந்த பெண் இது எப்படி ஆகும் என்று சொல்லி எல்லாவற்றையும் கேட்டுவிட்டு தேவன் தேவதூதன் அதற்கான விளக்கத்தை கொடுத்து விட்ட பிறகு மரியாள் என்ன செய்கிறாள்? அவள் சொல்லுகிற அந்த அவர்கள் சொல்லுகிற வார்த்தையை பாருங்கள். முப்பத்தி எட்டாம் வசனம், லூக்கா முதலாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனத்தில் மரியாள் சொல்லுகிறார்கள், இதோ நான் ஆண்டவருக்கு அடிமை, உம்முடைய வார்த்தையின்படி எனக்கு ஆக கடவுது. நான் ஆண்டவருக்கு அடிமை, உம்முடைய வார்த்தையின்படி எனக்கு ஆக கடவுதுன்னு சொல்லி. அன்பார்ந்த என்னுடைய பிள்ளைகள், இது பார்ப்பதற்கு ஒரு சாதாரணமான ஒரு வசனத்தை போல நமக்கு தோன்றலாம். அன்பார்ந்த பிள்ளைகள், ஆனால் இதில் நாம் பார்க்கிறோம் ஒரு மிகப்பெரியதான ஒரு நிந்தையை சுமக்க, கர்த்தருக்காக ஒரு நிந்தையை சுமக்க மரியாள் தயாராகிறதை நாம் பார்க்கிறோம். ஒரு கன்னிகை கர்ப்பவதி ஆகிறாள் என்பது ஒரு எவ்வளவு பெரிய ஒரு இழிவான ஒரு விஷயம் சமுதாயத்தில். அன்பார்ந்த இன்னும் திருமணம் ஆகவில்லை, நியமிக்கப்பட்டிருக்கிறாள், அவ்வளவுதான். ஆனால் திருமணம் ஆவதற்கு முன்பதே இவள் கர்ப்பவதியானால் சூழ்நிலை என்ன? மோசேயின் நியாயப்பிரமாணத்தின்படி கல்லெறிந்து கொள்ள வேண்டும். தன்னுடைய உயிரையும் கூட துச்சமாக எண்ணி தேவனுடைய சித்தம் தன்னுடைய வாழ்க்கையில நிறைவேறுவதற்காக கர்த்தருடைய வார்த்தைக்கு தன்னை ஒப்புக் கொடுக்கிறார். கர்த்தருக்காக எப்பேற்பட்ட நிந்தையும் சுமக்க மரியம்மா தயாராயிட்டாங்க இந்த இடத்துல. அன்பார்ந்த தேவனுடைய பிள்ளைகளே, பாருங்க, அந்த மரியாள் அம்மா கர்த்தருடைய சித்தம், கர்த்தருடைய வார்த்தை என் வாழ்க்கை நடந்தால் போதும், வேற எதுவுமே எனக்கு முக்கியம் கிடையாதுன்னு சொல்லி கர்த்தருடைய வார்த்தைக்கு தன்னை ஒப்பு கொடுக்கிறதை பார்க்கிறோம். அன்பார்ந்த தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருக்கு சில நேரத்தில் கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய வாழ்க்கை நடப்பதற்கு சில கடினமான சூழ்நிலைகளை நாம் எதிர்கொள்ள வேண்டியதான சூழ்நிலை ஏற்படுகிறது. மரியாள் சொல்லுகிறாள், இனி எது நடந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை, கர்த்தருடைய வார்த்தை என் வாழ்க்கையில நிறைவேறினால் போதும் என்று சொல்லி தன்னை ஒப்பு கொடுத்தாள். அது நிமித்தமா என்ன நடக்கும்? நிந்தனை ஏற்படும், கணவன், அதாவது நியமிக்கப்பட்ட புருஷன் தவறாய் புரிந்து கொண்டு கைவிட்டு விடுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இது ஊருக்கு தெரிந்தால் தன்னை கல்லெறிந்து கொல்லுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் எல்லாவற்றையும் மரியாள் கணக்கெடுக்கவே இல்லை. எல்லாவற்றையும் ஒரு பக்கமாய் ஓரமாய் ஒதுக்கி வைத்துவிட்டு தேவனை மட்டும் பார்த்தார், கர்த்தரை மட்டும் பார்த்தார்கள். கர்த்தருடைய வார்த்தை என் வாழ்க்கையிலே நடந்தால் போதும் என்று சொல்லி நினைத்தார்கள். அன்பார்ந்த பிள்ளைகளே, இந்த கிறிஸ்துமஸ் நமக்கு எதை கற்றுக் கொடுக்கிறது? மரியாள் மூலமாக நாம் கிறிஸ்துமஸ் பாடத்தை என்ன கற்றுக்கொள்கிறோம்? மனுஷர்களை பார்க்க தேவையில்லை, மனுஷர்களை குறித்து நம்ம பயப்பட தேவையில்லை. கர்த்தருடைய சித்தம் நம்முடைய வாழ்க்கையில நிறைவேறினால் போதும். கர்த்தருடைய வார்த்தை மட்டும் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேறினால் போதும். நாம் மனுஷர்களை எல்லாம் நோக்கி பார்க்க வேண்டியது, நம்ம கர்த்தரை மட்டும் நோக்கி பார்க்க வேண்டும் என்றதான பாடத்தை இந்த கிறிஸ்துமஸ் நாட்களிலே நாம் மரியாள் அம்மா மூலமாக நாம் கற்றுக்கொள்கிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, மரியாள் அம்மா தன்னை கர்த்தருக்கு அடிமை என்று சொல்லி சொல்லுகிறார்கள். எந்த அளவுக்கு கர்த்தருக்கு முன்பதாக தன்னை தாழ்த்துகிறார்கள் சொல்லி பாருங்க. அப்படி தாழ்த்தினது நிமித்தமாய்த்தான் இன்றைக்கும் இந்த உலகம் மரியாள் அம்மாவை, அவருடைய தியாகத்தை நினைத்து நாம் அவர்களை அவர்களுக்கு நாம் கனத்தை செலுத்தி கொண்டிருக்கிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, மரியாள் மூலமாக நாம் கற்றுக்கொள்கிற பாடம் என்ன? நான் ஆண்டவருடைய அடிமை, ஆண்டவருடைய திட்டம் என் வாழ்க்கை நடந்தால் போதும் என்று சொல்லி தன்னை ஒப்புக் கொடுக்கிறார். நாமும் கூட உலகத்தை அவர்கள் என்ன நினைப்பார்களோ, இவர்கள் என்ன நினைப்பார்களோ, நான் அப்படி செய்தால், நான் இப்படி செய்தால் இவர்கள் என்ன நினைப்பார்கள் சொல்லி நாம் மனுஷர்களை பார்த்தே தேவ சித்தத்தை நாம் தவற விடுகிறோம். அன்பார்ந்த பிள்ளைகளே, நாம் தேவனுக்கு நம்முடைய வாழ்க்கை நாம் ஒப்புக் கொடுக்கும் பொழுது, கர்த்தருக்கு நம்முடைய வாழ்க்கை நாம் ஒப்புக் கொடுக்கும் பொழுது நிச்சயமாய் கர்த்தர் நம்மை அவர் ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். மரியாள் அம்மா நமக்கு என்ன பாடத்தை கற்றுக் கொடுக்குறாங்க? தேவ சித்தத்துக்கு உன் வாழ்க்கையை விட்டு கொடு, தேவ சித்தத்துக்கு உன் வாழ்க்கையை விட்டு விட்டு கொடு, மற்றவைகளை கர்த்தர் பார்த்து கொள்ளுவார் என்றதான ஒரு மிகப்பெரிய பாடத்தை மரியாள் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். எனவே இந்த கிறிஸ்துமஸ் நாட்களிலே ஆண்டவரே, உம்முடைய சித்தம் என் வாழ்க்கை நடந்தால் போதும், வேறு எந்த உலக மனுஷரை குறித்து எனக்கு கவலை இல்லைன்னு சொல்லி ஒப்புக் கொடுப்போமா? ஜெபிப்போம். பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. இம்மட்டுமாக அந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நீர் ஆசீர்வதிக்கும்படியா நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, மரியாளம்மா சொன்னாங்க, ஏதோ நான் ஆண்டவருக்கு அடிமை, உம்முடைய வார்த்தையின்படி எனக்கு ஆக கடவுதுன்னு சொல்லி உம்முடைய சித்தத்துக்கு தன்னை ஒப்பு கொடுத்தாங்க ஆண்டவர். அதே போல நாங்களும் ஆண்டவரே, இந்த உலகத்தையோ உலக மனிதர்களையோ பார்க்காமல் உம்முடைய சித்தத்திற்கு எங்களை ஒப்புக் கொடுக்கக்கூடிய அந்த கிருபையை தரும்படியா ஜெபிக்கிறேன். இந்த நாள் முழுவதுமாய் உம்முடைய பிள்ளைகள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் உம்முடைய கரம் கூட இருந்து நடத்தட்டும் என்று சொல்லி இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord, praise the Lord.